வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல அந்த ஞானசேகரன் குற்றவாளி அண்ணா யூனிவர்சிட்டி இது சம்மந்தமே இல்லைன்னு மந்திரியெல்லாம் சொன்னாங்க. ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணிட்டார் அது சம்மந்தமாக அண்ணாமலை சேகரித்து குறிப்பிட்டிருந்தோம். அதில் ஸ்டாலின் உட்பட சட்ட அமைச்சர் முதற்கொண்டு எங்கள் ஆள் இல்லைன்னு சொல்லி கடைசியில் ஒரு வழியாக சட்டசபையில் அனுதாபின்னு சொல்லி அனுதாபிக்கு எவ்வளோ பேர் உதயநிதி உட்பட மாசுபணி உட்பட எல்லாத்தையும் சேர்ந்து போட்டு எடுத்து இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர் மாசுபணி அவங்க வீட்டிலேயே சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் ஒரு நெருக்கம் இருந்தது. இப்போ சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இது கடையில் ஒரு சட்டம் ஏற்றுறாங்க, பெண்ணை பலாத்காரம் செய்த தூக்கில் போடணும், இந்த மாதிரி சட்ட மசோதா தாக்கல் செஞ்சிருக்காரு ஸ்டாலின். இது இவ்வளோ கழித்து பேசி இப்போ தாக்கல் செய்யணும். சரி, அப்போ அந்த கடுமையாக சட்டமானதான் குற்றம் குறையும். இதில் வந்து ரவுடி கட்சியிலலாம் இருக்கிறதா இது என்ன போக தெரியும். அதாவது தைரியமாக இருந்திருக்கும். இத்தனை வருஷங்கள் வந்து அது ஆளுங்கட்சி ஆன அப்புறம் தைரியமாக தான் இந்த குற்றங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் பல நல்ல குற்றங்கள்லாம் இருந்திருக்கு. கள்ளச்சாராயம் கூட தெரியும். அப்போ இப்படி இதில் என்ன ஆச்சுனாக்கா, அவர் வந்து முதல்ல முதல்ல நாள் அவனை பிடிச்சப்ப குற்றவாளியை ஒரு ப்ரெஷர் மாசம் யாரோ ப்ரெஷர் போட்டு அவர் ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் தான் எஃப்ஐஆர் போட்டு இது பண்ணுறாரு. ஸோ அங்கே ஒரு பாயிண்ட் வருது. அதுக்கடையில் சட்டசபையில் எடப்பாடியும் ஸ்டாலின் ஒரு பரஸ்பரம் பொள்ளாச்சியில் நீங்கள் பன்னெண்டாம் தேதி இல்லை இல்லை நாங்கள் முன்னாடியே போட்டோன்றாங்க. பார்த்து சபாநாயகர் நான் நான் பார்த்து சொல்கிறேன் அப்படி இப்படின்றாரு. அப்புறம் என்ன சொல்ல போகிறேன், டிஎம்கே ஃபேவராக சொல்ல போகிறேன், இது மேட்ரு தெரியாது, ரெக்கார்ட் பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கு. பட் இது என்னென்னா, நீ அதை பண்ண நான் இதை பண்ணுறேன்னு போட்டி, எதில் போட்டி இருக்குமோ அதில் போட்டி இருக்கணும். ஏதோ இன்சிடென்ட் நடந்து போச்சு. இது ரவுடி இது மாதிரி பல காலம் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அது வேறு மாதிரி கதை. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு பற்றி என்னவோ அதை காரணம் க கண்டுபிடிச்சி அது அவங்க ஆளாக இருந்தாலும் அது கண்டனை கொடுக்கணும். அதுதான் முதல்வர், எல்லாருக்கும் அதுதான் முதல்வர். இதில் வந்து காப்பாற்ற இது பண்ணாக்கா அது சரியான நோக்கில் போகாது. அதுக்கடையில் அந்த கமிஷனரும் சொன்னார், ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தான் அப்படின்லாம் பார்த்தா மாதிரி சொன்னார். ஸோ இதுதான் இதில். இது இப்போ என்னென்ன ஆச்சுனாக்கா, இப்போ இவர் மேலேயே அந்த மா சுப்பிரமணியன் என்ற மந்திரி மேலேயே இப்போ இந்த முதல்வரோ உதயநிதியோ அதிருப்தியில் இருக்கிறதா குடும்பமே சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த ஞானசேகரனோட இருந்த இன்னொரு நபர் யார், ரெண்டு பேரையும் காப்பாற்றப்பட்டு வேறு வழி இல்லை, மீடியாக்கெல்லாம் பெரிய பெருசாக ஆனதுன்னா செகண்ட் டே கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு இந்த மாதிரிலாம் ஆனது அப்படிங்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், உடுமலையில் வந்து அந்த தோட்டத்தில் இறந்து போனதுக்கு போய் அண்ணாமலை போராடி ஐம்பதாயிரம் கையெழுத்துக்கு சொல்லிட்டார் இயக்கத்தை வாங்கணும்னு. அது பெரிய இதாகி போச்சு, சிபிஐ கொடுக்குன்ட்டார். அதே மாதிரி இப்போ அந்த டங்ஸ்டனுக்கு மதுரையில் போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் முதல்ல வந்து அப்ரூவ் பண்ணுற முடியும் எல்லாம் ஓகேன்ட்டு இப்போ இல்லை அப்படி பின் வாங்குறது ரெட்டை நிலமை தானே திமுக. அப்போது அண்ணாமலை மேலே சொல்லி அதை முடிச்சு வச்சிட்றேன்ட்டு அந்த கிராமத்தில் போய் அவ அவ்வளோ தூரம் வரவேற்பு கொடுக்குறாங்க பெண்கள் உட்பட. அதில் போய் இல்லைன்னு மந்திரி சொல்லிட்டு அவரே வருவார், பேசிக்கலாம், இந்த மாதிரி வரவே வராது அப்படின்ட்டு அந்த எத்தனையோ ஏக்கரு அந்த கிராமத்தில் போய் அங்கே உறுதிமொழி கொடுக்குறாரு.
இவன் வந்து அந்த சாங்ஷன் ஆகிற முடியும் இருந்துட்டு அப்புறம் பின் வாங்குறது திமுக. அப்போ அங்கேயும் அண்ணாமலையே போயிடுறாரு, டங்ஸ்டன் வராது அப்படின்ட்டு, கனிம வளம் எடுக்க மாட்டோம்னு. அதுக்கு அமைச்சர் சொல்லிட்டாரு கிரண் ரிஜிஜு. ஸோ அதையும் க்ளோஸ் பண்ணுறாரு இஷ்யூவை. அப்போது இதுக்கடையில் இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஆயிரரூவா கொடுக்கல, அடுத்த தடவை ஆயிரம் ப்ளஸ் இந்த ஆயிரம் இந்த ஆயிரம் ரெண்டாயிரரூவா கொடுக்க, ஏன்னா எலெக்ஷனுக்கு இப்போ இல்லையன்ற மாதிரி துரைமுருகன் சொன்னார். சரி, அடுத்த ஒன்று பேசுவோம், இவன் ஒன்று பேசுவோம். சரி, இப்போது அந்த அந்த பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கு சைதாப்பேட்டை தான் இந்த சுப்பிரமணியன் தொகுதி போல் அமைச்சர் எம்எல்ஏ இருக்குது. அப்போ நான் வந்து அங்கே கலந்துக்கல, கேட்டதுக்கு இல்லை நீங்கள் போய் சட்டசபையில் பாருங்கன்னு ஸ்டாலின் முதல்வர் சொன்னதாகவும் இப்படி செய்தி போகுது. அப்போது அந்த முக புகார் அடுத்தே முதல்வர் ஸ்டாலின் தன் நிகழ்ச்சிக்கு அழைக்காமல் அவரை புறக்கணிப்பதாக கட்சி வட்டாரம் சொல்கிறாங்க. அதுலேருந்து என்னென்னா, லேசான விசாரணைக்கு ஞானசேகரன் விடுவிக்க வேண்டும்னு சொன்ன ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? அன்றைய தினம் ஞானசேகரன் வீட்டுக்கு அனுப்பி வைத்து போட்டாங்க, விட்டுட்டாங்க. பிரச்சனை தெரிஞ்சுதான் மறுபடியும் பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டு இதெல்லாம் பண்ணுது, பூதகரமாயிருச்சு. அப்போது உயர்நீதிமன்றத்துக்கும் போய் சென்னை மாநகர போலீஸ் விசாரணை தொடர தடை போட்ட மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரி போட்டிருக்காங்க விசாரணைக்கு. போலீஸ்காரசுக்கும் பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரணை துவங்கவே இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து உளவுத்துறை அறிக்கையை கேட்டு வாங்கினார் முதல்வர் ஸ்டாலின். அதில் இந்த விஷயத்துக்கு ஞானசேகரை காப்பாற்ற திமுக எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் ஒன்றுவிடாமல் விவரித்துள்ளனர். அப்போ ஞானசேகருக்கு அமைச்சர் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் தான் ஆதரவாக இருந்தார் என்பது போன்ற விவரங்களும் இருந்துள்ளன. இதையடுத்து அமைச்சர் மீது முதல்வர் ஸ்டாலினும் உதயநிதியும் இந்த மாதிரி கோபத்தில் போயிட்டாங்க. அப்போ தான் பரிசு தொகுப்புக்கு சுப்பிரமணியம் வர வேண்டாம், நீங்கள் மற்ற வேலையை பாருங்கள் அப்படின்ட்டாங்க. கோபமாக கூறி அமைச்சரை அனுப்பிவிட்டார். அதே மாதிரி தான் இவரும் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு உதயநிதியும் அப்படின்னு. அப்போ சுப்பிரமணியம் மீது குடல் குடும்பமும் கோபத்தில் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு செய்தி போகுது. அப்போ இந்த ஞானசேகரனை காப்பாற்றினா வேறு யாரை அந்த யார் அந்த சாரை காப்பாற்றுறதுக்கு சு சுப்பிரமணிய அமைச்சர் இருந்தார். இவன் பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்துருச்சா? அந்த மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரியும் கோர்ட் டேரக்ஷனில் கண்டுபிடிக்கணும் கரெக்டாக. அதில் இவங்க ஏதாவது இன்டர்ஃபியர் ஆனா மாறி போகும், அது பார்க்கணும். அப்போ யார் அந்த சார்? முதல்ல குடும்பத்துக்கு நெருக்கமாக உள்ளேயவா, யாரை காப்பாற்ற போலீஸ் இது கதையெல்லாம் போகும் இப்படி. ஸோ அது வெளியில் வந்தால் மொத்தம் முடிஞ்சுது. ஒரு பக்கம் ஈடியில் பிடிக்கிறது விடுங்க, அது தனி, அது பாட்டுக்கும் இந்த ஊழல் மந்திரியில் பிடிக்கிறான். பட் இது பின் பாயிண்ட்டு. ஒருவேளை இதை க்ளோஸ்டாக இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு விட்டானா, ஒருவேளை காபந்தா மந்திரி மந்திரி சபையாக மாறினப்புறம் சொல்லவே முடியாது. சிபிஐ அந்த நேரத்தில் வந்தாலும் எப்படி இருந்தாலும் இப்போ க்ளோஸ்டாக கண்டுபிடிச்சிருந்தாலுமே அந்நேரத்தில் விடுவான். அன்றைக்கி இவன் கையை விட்டு போயிடலாம் ஆட்சியை போகிற நிலைமையில் இருக்கும்போது. அப்போ அது பெரிய பூதாகரமாகும். இப்போ ஓரளவு தெரிஞ்சு வெளியே வந்தாச்சு. இல்லை நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் போய் பார்த்துக்கிறேன்ட்டார். இந்த அளவுக்கு வந்தாச்சு. அப்போ அந்த ஞானசேகரனுக்குள்ளே இருந்த இன்னொருத்தர் யார் காப்பாற்ற சுப்பிரமணியம் பாடுபட்டார், ஞானசேகரன் உட்பட. அது பண்ண முடியல, வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி நிறையா குளறுபடி இருக்குது. ஒரு பக்கம் அண்ணாமலை ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணிகிட்ருக்காரு, ஒரு பக்கம் கை நடக்கும். இது கடைசி நேரத்தில் வெளில வரும். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகும் க்ளோஸ்டாக. நிறையா இருக்குது, பார்ப்போம். நன்றி.